ஃப்ரெண்ட்ஸ், சனி ஞாயிறு லீவுடன் வந்து பாருங்கள், உங்களுக்கு நீதிமன்றத்தில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா கிளர்க் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 80,000 ரூபாய் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 7th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Supreme Court of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ என்ன கேட்டகரியில் போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்னா லா கிளர்க்குங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு 80,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ டிகிரியில் வந்து நீங்கள் லா முடித்தவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 20, மேக்ஸிமம் வந்து 32 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு வந்து அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ரைட்டிங் எபிலிட்டிஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நல்லா உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ல வந்து உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போகுது. பார்ட் 1 வந்து பாருங்கள் மல்டிபிள் சாய்ஸ் பேஸ்டு கொஸ்டின் தான். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு பார்ட் 2ல வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட ரைட்டிங், உங்களோட அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. பார்ட் 3ல வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. ஸோ இதில் உங்களுக்கு டெஸ்ட்டோட சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் வந்து இருக்குது. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இருக்குன்னா, அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் 9th March அன்னைக்கு உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 500 ரூபாய் வந்து இதுக்கான ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து பாருங்கள் நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ க்ளோசிங் டேட் வந்து 7th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது, அதை நீங்கள் வந்து ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.